கடலூரில் ஷேர் ஆட்டோ ஓட்டுநர்கள் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் திடீர் காத்திருப்பு போராட்டம். பேச்சுவார்த்தையில் உடன்படாததால் 4 நாட்கள் ஷேர் ஆட்டோ ஓடாது. ஷேர் ஆட்டோ சங்கத்தினர் பேட்டி. கடலூரில் பல ஆண்டுகளாக ஷேர் ஆட்டோக்களின் உரிமையை பறித்துவிட்டு அபே ஆட்டோக்கள் பேருந்து நிலையத்தை ஆக்கிரமித்து சவாரி ஏற்றி வருகின்றனர். இதனால் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் இதனை கண்டித்து பல்வேறு போராட்டங்களை நடத்தியும் உயரதிகாரிகளிடம் மனு அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறி கடலூர் மாநகர ஷேர் ஆட்டோ ஓட்டுநர் உரிமையாளர்கள் நல சங்கத்தினர் கடலூர் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து கோட்டாட்சியர் சுந்தர்ராஜன் போராட்டத்தில் ஈடுபட்ட ஷேர் ஆட்டோ ஓட்டுநர் உரிமையாளர்கள் நல சங்கத்தினரை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது ஷேர் ஆட்டோ ஓட்டுநர்கள் கூறுகையில், அபே ஆட்டோக்களில் டிக்கெட் அடிக்க கூடாது, அதுபோல் பேருந்து நிலையத்தையும் ஆக்கிரமிக்க கூடாது. அபே ஆட்டோக்கள் அதை மீறினால் ரூபாய் 10,000 அபராதம் விதிக்க வேண்டும். இந்த உத்தரவை வட்டார போக்குவரத்து அலுவலர் மற்றும் போக்குவரத்து காவல் நிலையத்தினர் எடுக்க வேண்டும். ஷேர் ஆட்டோக்களிடம் அபே ஆட்டோக்கள் தகராறு செய்யக்கூடாது என்று கூறினர். அதற்கு கோட்டாட்சியர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். ஆனால் ஷேர் ஆட்டோ ஓட்டுநர்கள் நடவடிக்கை எடுக்கும் வரை தொடர்ந்து 4 நாட்கள் நாங்கள் ஷேர் ஆட்டோ ஓட்டப் போவதில்லை என்று தெரிவித்து ஷேர் ஆட்டோ ஓட்டுநர் உரிமையாளர்கள் நல சங்கத்தினர் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
கடலூர் மாநகர ஷேர் ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் உரிமையாளர் நல சங்க சார்பாக இன்று 12/9/2025 அன்று வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டம் நடத்தினோம். எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், ஒரு ஆண்டு காலமாக 12/9/2024 அன்று உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஆணையை பிறப்பித்து வந்தோம். இது வரைக்கும் இந்த மாவட்ட நிர்வாகமும் மாவட்ட ஆட்சியரும் வருவாய் கோட்டாட்சியரும் RTOவும் போக்குவரத்து காவலரிடமும் பல முறை மனு அளித்தும் எந்த பலனும் இல்லாத காரணத்தினால் மீண்டும் மீண்டும் எங்களுக்கு தயவு டைம் கொடுத்து கொண்டிருந்தார்கள். இன்றைய தினத்தில் நாங்கள் தீர்வு காண்ற வரைக்கும் இந்த வாகனத்தை ஓட்டுவதில்லை. எங்களுடைய தீர்வு கிடைக்கும் வரை RTO தலைமையில் ஒரு பீஸ் கமிட்டி நடந்திருக்கு. அதில் என்ன கொடுத்துருக்குறாங்களா, RTO தலைமையில் பீஸ் கமிட்டி நடத்திருக்கு. வருவாய் கோட்டாட்சியர் கடலூர் மாநகர இயக்கி வரும் அபே ஆட்டோக்கள் மற்றும் சேர் ஆட்டோக்கள் விதிமுறைகள் இயக்கப்பட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும். கடலூர் மோட்டார் வாகன ஆய்வாளர் விதிமீறல் ஈடுபட்டால் ஆட்டோக்களை உரிமைகளை மற்றும் ஓட்டுநர் மீது தினந்தோறும் வழக்கு பதிவு பண்ணி நடவடிக்கை எடுக்கப்படும். மூன்றாவது, உரிய ஆவணங்கள் இன்றி இயக்கப்படும் ஆட்டோக்கள் மீது போக்குவரத்து துறை மற்றும் காவல்துறை வழக்கு பதிவு செய்து ஆட்டோவை பறிமுதல் செய்யப்படும்.
மேலும் ஆட்சியர் அனுமதி வேண்டும். ஷேர் ஆட்டோ உரிமையாளர் கோரிக்கை மீது அடுத்த கூட்டத்தில் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தலைமையில் நடைபெறும் என்று வட்டாட்சியர் எங்களிடம் ஒப்புதல் கடிதம் நகல் அளித்திருக்கிறார்கள். மீண்டும் இந்த கோரிக்கை நிறைவேற வரைக்கும் நாங்கள் 4 நாட்கள் வண்டி ஓட்டுவதாக இல்லை. இந்த கோரிக்கை நிறைவேற வரைக்கும் எங்களுடைய வாகனத்தை நிறுத்தி வைத்து மீண்டும் அவங்களுக்கு பீஸ் மீட்டிங் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தும் வரை எங்களுடைய வாகனத்தை இயக்க நாங்கள் ஷேர் ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் உரிமையாளர் யாரும் ஓட்டுவதற்கு தயாராக இல்லை என்ற இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். வந்து எங்களுடைய வழித்தடத்தில் சீட்டு ஏற்றிக்கிறாங்க. அவங்க சவாரி மட்டும்தான் செய்ய வேண்டிய 3+1 தான். அவங்க சவாரி மட்டும்தான் செய்யணும். இங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருப்பாப்புலியூர்லேருந்து என்டி ஸ்டேஷன் என்டி வரைக்கும் வரலாம், சவாரி தான் செய்யணும். அவங்க வந்து எங்களோட சீட்டு ஏற்றி வயலேஷன் பண்ணுறாங்க. எங்களுடைய முன்னாடி போய் சீட்டு ஏற்றிக்கிறாங்க. எங்களை வந்து சரிவர சீட்டு அடிச்சுக்கிறாங்க. நாங்கள் தான் டிக்கெட் அடிக்கிற உரிமை எங்களுக்கு இருக்குது. பஸ்ஸு, மினி பஸ்ஸு, அதுக்கு அடுத்தது ஷேர் ஆட்டோவுக்கு தான் பர்மிட்டு. இந்த வகையில் வந்து எங்களுடைய கோரிக்கை, இதனால தான் இந்த கோரிக்கை வந்து காத்திருப்பு போராட்டம் நடத்தியிருக்கிறோம். எங்களுடைய 50 ஷேர் ஆட்டோக்கள் 50 ஷேர் ஆட்டோக்கள் இருக்கிறது, இயக்கி வருகிறோம். 4 நாள்கள் வண்டி ஓடாது, வாகனங்கள் இயக்குவதாக.
ஆனா இதனால என்ன மாதிரி பாதிப்பு வருது உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து முழு வாழ்வாதார பாதிப்பு வருது. எங்களுக்கு முன்னாடி போய் சீட்டு ஏற்றின்னு போயினே இருக்கிறாங்க. எங்களை வந்து முழுசாக வந்து எங்களுடைய வழித்தடத்தில் வந்துருக்கிறாங்க. அவங்க வந்து ரெட்டிச்சாவடி காட்டுப்பாளையெல்லாம் வரவே கூடாது. அவங்க வந்து எல்லா எங்கள் வழித்தடத்தில் சீட்டு ஏற்றின்னு வராங்க. எங்களை மீறிய வயலேஷன் பண்ணுறாங்க, சீட்டு ஏற்றுறாங்க. இதுதான் காரணம் எங்களுடைய பாதிப்பு. அதனால தான் எங்களுக்கு வந்து அடிதடி பிரச்சனை வருது. அவங்க வந்து தகாத வார்த்தையில திட்டுறாங்க. நீ என்ன எங்களை சீட்டு ஏற்றக்கூடாதுன்னு கேட்குறாங்க. எங்களுக்கும் பர்மிட் இருக்கு, நாங்களும் சீட்டு ஏற்றுற கெப்பாசிட்டி இருக்குன்னு. ஆனால் அவங்களுக்கு சீட்டு ஏற்றுற கெப்பாசிட்டி கிடையாது. அவங்களுக்கு வந்து அது இது கிடையாது. சவாரி மட்டும்தான் மீட்ரு பொருந்தி சவாரி மட்டும்தான் செய்ய வேண்டியது. இந்த கடலூர் மாவட்ட நிர்வாகம் மட்டும்தான் அதை கண்டுக்காத இருக்குது. மீதி மாவட்டத்தில், விழுப்புரம் மாவட்டத்தில் எல்லா மாவட்டத்திலையும் மதுரை, விழுப்புரம், சேலம் அனைத்து மாவட்டத்திலையும் ஷேர் ஆட்டோக்கள் தனி, அபே ஆட்டோக்கள் தனி. அபே ஆட்டோக்கள் சீட்டு ஏற்றுவது கிடையாது. ஷேர் ஆட்டோ மட்டும்தான் சேலம், விழுப்புரம், மதுரை எல்லாத்துலேயும் 7000 ஆட்டோ மதுரையில் ஓடுது. இது வரைக்குமே தனிதான் ஓடுது. ஆனால் அதே இருக்கிற இங்கிருந்து தென்னார்காடு மாவட்டமாக பிரிஞ்ச விழுப்புரம் மாவட்டத்தில் சட்டத்தை அமுல்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இந்த கடலூர் மாவட்ட நிர்வாகம் மட்டும் இந்த சட்டத்தை அமுல்படுத்த முடியாதுன்றாங்க. இது என்ன காரணம்னு தெரியல. அதுக்காக தான் இந்த காத்திருப்பு போராட்டம் நடத்தி இப்போ போலீஸ் மாவட்ட கண்காணிப்பாளரிடம் 3 முறை கூட்டம் நடத்தியாச்சு. போக்குவரத்து துறையிடம் காத்திருப்பு போராட்டம் நடத்தியாச்சு. வருவாய் ஆர்டிஓ கிட்ட காத்திருப்பு போராட்டம் நடத்தியாச்சு. இங்கேயும் ஒரு முறை போன மாசம் 2 மாசத்துக்கு முன்னே ஒரு காத்திருப்பு போராட்டம் நடத்தினோம். எந்த பலனும் இல்லை. இப்போ வந்து வருவாய் கோட்டாட்சியர் கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும், உங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்குது, கண்டிப்பாக அதை நாங்கள் மன உணர்றோம், இதை நாங்கள் செஞ்சு தரோன்னு உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க. நன்றி. என் பேர் ராஜசேகர், துணை செயலாளர், சேராட்டோ சங்கம்.
ஓகே.